வணக்கம் மக்களே, மின் மின்சாரத்துறையில் புதிய வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. லாஸ்ட் டேட் லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். டென்த்து அல்லது ஐடி டுவெல்த்து பாஸ் ஆகணும், இல்லை எனி டிகிரி டிப்ளமோ முடிச்சிருக்கணும். அனைத்து முப்பத்தெட்டு மாவட்டத்தில் வந்து இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வாங்க, இந்த ஜாப்புக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க தெளிவாக. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக போனீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஸ்வைப் பண்ணி லாஸ்ட்டாக போயிருங்க. லாஸ்ட்டாக போயாச்சுன்னா உங்களுக்கு இந்த இடத்துல தான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் இப்போ இந்த இடத்துல வந்து உங்கள் எனக்கு இந்த மாதிரி இருக்கா, உங்களுக்கு வந்து ஒரு கவுண்டிங் நடக்கும் ஒரு டுவெண்ட்டி செகண்ட். அது முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த பிடிஎஃப் இப்போ டவுன்லோட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மொத்தம் இருபத்தஞ்சி பேஜஸ் இருக்குது. இது நீங்கள் ஃபுல்லாக கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு இதில் ஹிந்திலையும் கொடுத்துருப்பாங்க, அதே மாதிரி
அங்க இருந்து அங்க அடிச்சாங்க. சுத்தி கட்டி அவ தலையிலே வந்து.
இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள். இந்த ஜாபுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு புரியும். ஸோ மறக்காமல் இது ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும் இது எப்படி நீங்கள் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும், இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறது. ஸோ ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் அப்படின்னு. ஒருவேளை இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டவுன்லோட் பண்ண முடியல, அது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை நம்ம அட்மின் வாட்ஸ்அப்லேயே டெலிகிராம் மெசேஜ் பண்ணால் கூட நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்காங்க.